இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான் சொல்ல போறேன். என்னோட பெரிய பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவனுக்கு இன்னைக்கு 17 வயசு ஸ்டார்ட் ஆகுது. அவன் நல்லா இருக்கணும்னு நீங்க வாழ்த்தணும். நீங்க வாழ்த்துனீங்கன்னா அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இப்போ அவனுக்கு என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்றத சொல்றேன். ரெண்டு விஷயம் வச்சிருக்கேங்க. ஃபர்ஸ்ட் விஷயத்த காட்டுறேன். இப்ப இருக்கிற பசங்க என்னெல்லாம் gift கேக்குறாங்க, எனக்கு இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு. என் பையன் என்கிட்ட ஒண்ணு கேட்டான். 9th இருந்து பசங்களுக்கு choclate கொடுக்கறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டான். ஆனா இந்த வருஷம் பசங்க கிட்ட சாட்டர்டே என்னோட பிறந்த நாள் அப்படின்றத சொல்லியிருக்கான் போல. அவங்க வந்து கண்டிப்பா choclate எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, என் பையனுக்கு நான் என்ன வாங்கி கொடுத்துருக்கேன்னு பாத்தீங்களா? 5 rupees choclate வந்து வாங்கியிருக்கேன். இதை அவன் கிளாஸ்ல எல்லாருக்குமே கொடுத்துட சொல்லியிருக்கேன். 47 பேர் இருக்காங்க. இதுல வந்து 50 choclate இருக்கு. அந்த 50 சாக்லேட்ல ஒண்ணு வந்து மிஸ்க்கு கொடுத்துருவானா, 2 choclate மிச்சம் இருக்கா. இந்த 2 choclate வந்து உங்களுக்கு இந்தாங்க. அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே. உங்க எல்லாருக்குமே இதை தனித்தனியா செப்பரேட்டா கொடுக்குற மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த 2 choclate உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க. 250 ரூபாயோட அவன் கணக்கு முடிஞ்சிருச்சுங்க. பிறந்த நாளைக்கு அவன் வேற எதுவுமே கேட்கல, நானும் எதுவுமே வாங்கி கொடுக்கல. இந்த ஒண்ணு மட்டும்தான் என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டான். அவன் சொன்னது என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு பசங்க choclate கேட்டாங்க, மம்மி நீங்க எனக்கு 2 rupees கொடுக்குறீங்களா, நான் 2 choclate வாங்கி பசங்களுக்கு 1 rupee சாக்லேட்ல 2 வாங்கி ஆளுக்கு ஒண்ணுன்னு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னான். நான் தான் சொன்னேன், உனக்கு இந்த வருஷம் நான் வந்து ட்ரெஸ் எடுக்கல, நீ அதுக்கு பதிலாக வந்து இந்த choclate வந்து நான் கிளாஸ்க்கு எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுத்துட்றேன், நீ அதை கொடுத்துரு அப்படின்னு நான் தான் சொன்னேன். அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு gift நான் வந்து பையனுக்கு கொடுக்க போறேன். அது என்ன தெரியுமா? நான் வந்து என்னெல்லாம் மனசுல நினைக்கிறேனோ அதை அழகா ஒரு லெட்டரா எழுதி கொடுக்க போறேன். எப்பவுமே நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. இது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். உங்க பசங்க உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. நீங்க என்னெல்லாம் மனசுல நினைக்கிறீங்களோ அதை வார்த்தைகளால வெளிப்படுத்துறதை விட பேப்பர்ல எழுத்துக்கள் மூலமா அதை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. அது அவங்க மனசை வந்து நல்லாவே ஊடுருவும். அதனால நீங்களும் உங்க பசங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் என்ன எழுத போறேன்றதையும் நீங்க பாருங்க. இந்த பேப்பர் அவனுக்கு காலையில கொடுத்துருவேங்க. இப்ப நைட்டு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இதை காலையில எழுந்து அவன் கிட்ட கொடுத்துருவேன். அதை அவன் படிச்சு பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவான். என்னோட வார்த்தைகள் அவனுக்கு வேல்யூவா தெரியும், அதனாலதான் சந்தோஷப்படுவான். இது ஒரு அழகான ஃபீல். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் செய்யறேன். நான் எழுதியிருக்கிற விஷயம் கூட என்ன தோணுச்சோ அதை எழுதிட்டேன். நிறைய எழுதணும்னு தோணுச்சு, இந்தளவே போதும். அவன் நல்லா இருக்கணும்னு நீங்க எல்லாருமே வாழ்த்துங்க. அவன் நல்லா படிச்சு +2ல நல்ல மார்க் எடுக்கணும்னு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். உங்களோட ப்ரேயரோடு சேர்த்து என் பசங்களுக்காகவும் வேண்டிக்கங்க. அவங்க நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷமே. ஒரு கேக் வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சின்ன பையனுக்கு உடம்பு சரியில்லாததுனால கேக் வந்து நான் வாங்கலைங்க. அவனுக்கு ஆசையை தூண்டுற மாதிரி எந்த விஷயமும் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் வாங்கி கொடுக்கல. அவனுமே வேண்டான்னு சொல்லிட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.